Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வறட்டு இருமல் நைட் டைம்ல விடாத வந்துட்டே இருக்குங்க. ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெமெடி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது எப்படி சேர்த்துட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்ப நம்ம இந்த கிளாஸ் எடுத்துருக்கிறீங்களா, இந்த கிளாஸ்லயே வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கரெக்டா வந்து நான் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இது நல்லா வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். சிம்பிளான ரெமெடி தாங்க. வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே ஈஸியான முறையில ஒரே நாள்ல வந்து இந்த வறட்டு இரும்புல வந்து சரி செய்துடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். சீக்கிரமா கொதிச்சு வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்ப வந்து ஓபன் பண்ணி பாக்கலாங்க. பாருங்க, தண்ணி வந்து கொதிச்சு வர டைம் ஆகி போச்சு. இந்த டைம்ல பாருங்க, இந்த ஒரு வெத்தலையை வச்சு நம்ம இந்த ரெமெடியை வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து நம்ம செய்துட்டுலாம். பாருங்க, இப்ப வந்து இந்த காம்பு பகுதியை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சின்ன சின்ன பீஸுகளை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப ஃப்ளேமை வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. சட்டுன்னு வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா அந்த ஃப்ளேம் எல்லாம் வந்து அந்த சாரெல்லாம் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி வராது. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஓமவல்லி இலை பெரியவங்களுக்கு 2ல இருந்து 3 வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து 2 எடுத்திருக்கேன். இதையுமே காம்பு பகுதி நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். எந்த அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு நான் வந்து மிளகை வந்து ஒன்னும் பாதியமா இது போல நசுக்கி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்ப 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து இது போல நசுக்கி வச்சிருக்கேன். இதையுமே இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே பாத்தீங்கன்னா கொத்தமல்லி விதையை வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அதிகம் வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம தொண்டையில கட்டி இருக்கிற அந்த கிருமிகள் வந்து போக்குறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்ப இது எல்லாம் சேர்த்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மீடியமான ஃப்ளேம்லயும் சிம்லயும் மாத்தி மாத்தி விட்டு நல்லா இந்த தண்ணி வந்து சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த ரெமெடியை பாத்தீங்களான்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இடையிடையே இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ மூடி போட்டு சிம்மிலேயே வந்து கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி வந்து சுண்டி வரட்டும். பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லாவே சுண்டி வந்திருக்கு பாருங்க. அந்த டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து மூடி போட்டு விட்டுடலாங்க. அப்பதான் நம்ம சேர்த்திருக்க அந்த வெத்தலையோட எசன்ஸும் கற்பூரவள்ளி எசன்ஸும் எல்லாம் நம்ம சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து அதுல நல்லா அந்த தண்ணிலேயே ஊறி வருங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே அந்த சாரெல்லாம் நல்லாவே இறங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ வடிகட்டி ஒன்று நான் வச்சுக்கிட்டேங்க. இதுல நம்ம கொதிக்க வச்சிருக்க ரெமிடியை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். முழுமையா வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு சூடு வந்து குறைஞ்ச பிறகு வெது வெதுப்பான சூட்ல வந்து நீங்க குடிச்சிங்களன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த ரெமெடியை பாத்தீங்களான்னா இரவு நேரத்துல சாப்பிட்ட பிறகு வந்து நீங்க குடிச்சிட்டு வரலாங்க. 2 நாள்ன்றது உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அதுக்கு தகுந்தாற் போல இந்த சாறை வந்து குடிங்க. ஒரு நாளைக்கு 3 வேளையும் நீங்க குடிக்கலாம். அப்படி இல்லை குறைவான அளவுக்கு தான் இருக்குன்னு நினைச்சீங்களன்னா ஒரு 2 டைம் நீங்க எடுத்துக்கிட்டீங்களானாவே உங்களுக்கு மோஷன் வழியாவோ இல்ல சளி மூலியமாவோ இது வந்து வெளியே வந்துருங்க. நெஞ்சில கட்டி இருக்கிற சளி, வறட்டு இருமல் எல்லாமே வந்து சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம எடுத்த டம்ளர்ல நம்ம ஊத்தி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. வெது வெதுப்பான நம்ம சூட்லயே வந்து குடிக்கணும். ரொம்ப ஹீட்டா இருந்தாலையும் நம்மளால குடிக்க முடியாது. வெது வெதுப்பான சூடே வந்து கரெக்டா இருக்கும். இது கூடவே வந்து நீங்க உப்போ சர்க்கரையோ வந்து சேர்த்து வந்து குடிக்க கூடாதுங்க. இப்படியே தான் குடிக்கணும். அப்பதான் வந்து கரெக்டான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ரெமெடி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.